ஹாய், நான் வெனசா. இன்றைக்கு வந்து டெய்லரிங் கிளாஸில் ஐ தையல் தான் உங்களுக்கு நான் தைச்சு காட்ட போகிறேன். இந்த ஐ தையல் வந்து மிகவும் ஒரு முக்கியமான தையல். ஏனென்றால் எங்களோட சாரி ப்ளவுஸின் குக்ஸ்களுக்கு நாங்கள் இது தைக்கிற இந்த ஐ தையல், அதாவது குக்ஸ் கொழுவுறத்துக்கும் அதே நேரம் குக்ஸும் நான் தைச்சு காட்ட போகிறேன். வாருங்கள் பார்க்கலாம். முதலாவதாக நான் வந்து ஃபேப்ரிக் துணி எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். இது நான் மிஷினாலேயே தைச்சிருக்கிறேன். நீங்கள் மிஷின் இல்லாதாக்கள் கையாலேயும் இது தைக்கலாம். நூலோடி தையுங்க. நான் காட்டி முதலே தந்தனா நூல் ஓடுற என்ன மாதிரி என்று ஆனதாக இருக்கும். நான் இது ரெண்டு துணி எடுத்திருக்கிறேன், ஃபேப்ரிக் துணி. அதாவது ஒன்று ஐ தையல் தைக்கிறதுக்கு, இன்னொன்று குக்ஸ் தைக்கிறதுக்கு. வாருங்கள் ஐ தையல் தைப்போம். முதலாவதாக இந்த துணிண்ட இதுதான் முன்பக்கத்துக்கு வரப்போது, இது பின்பக்கம். நாங்கள் துணி மடித்து தைச்சிருக்கிற பக்கம் பின்பக்கம். அதனால் நான் முன்பக்கத்தை எடுத்துக்கொண்டு இதில் நான் அந்த ஐ தையல் தைக்க தொடங்க போகிறேன். இதில் நீங்கள் எந்தெந்த எவ்வளோ இடைவெளியில் இருக்கணுமென்று நீங்கள் வேணுமெண்டா அடையாளம் போடுறா போடலாம். நான் அடையாளம் போடல. நார்மலாக ஒரு இஞ்சி இருக்கத்தக்கனையாக நீங்கள் அடையாளம் போடுங்க. போட்டுட்டு நீங்கள் இந்த ஐ தையல் தைக்க தொடங்குங்க. முதலாவதாக நாங்கள் பின்பக்கத்தால் ஊசியை கொடுத்து எடுக்க வேணும். நான் இந்த ஊசி வந்து 10ஆம் நம்பர் ஊசி எடுத்திருக்கிறேன். நீங்களும் 10ஆம் நம்பர் ஊசி எடுங்கோ. இதில் வந்து நான் ஒரு கா இஞ்சி இடைவெளியில், அதாவது ஒரு காய் வாரத்துக்குள்ள, அதாவது அந்த குத்தின அந்த ஊசி குத்தின அந்த இடத்துலையே நாங்கள் விட வேணும். விட்டு திருப்பி திருப்பி ஒரு 4 இல்லாட்டி 5 தடவை நாங்கள் நல்ல திக்னஸாக எடுக்க வேணும். அதாவது நாங்கள் அந்த நான் ரெண்டு, அதாவது இது ரெட்டப்பட்டால் தான் இந்த நூலை நான் போட்டிருக்கிறேன். அப்போ அதால் வந்து நல்ல ஒரு திக்னஸாக வரும். ஒரு 5 தடவை நாங்கள் அந்த ஒரே இடத்துலையே நாங்கள் குத்தி குத்தி எடுக்க வேணும். எடுத்துட்டோம்டா நல்ல ஒரு திக்னஸாக வரும். அதுக்கு பிறகு நாங்கள் அடுத்த தையலுக்கு அடுத்தது நாங்கள் செய்யலாம். நான் போகிறோங்கோ. அப்போ 5 தரம் நீங்கள் எடுத்து இப்படி 5 இல்லாட்டிக்கு 6 தரம் நீங்கள் எடுங்கோ. அதாவது உங்களுக்கு எவ்வளவு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுங்கோ. இது வந்து சாரி ப்ளவுஸுன்ற, அதாவது முக்கியமாக பின் போட்டு சாரி ப்ளவுஸுகளுக்கு நல்ல ஒரு நீட்டானதாக இருக்கும். நார்மலாக நாங்கள் வி ஷேப்பிலையும் தைப்போம். அந்த வி ஷேப்பிலையும் தைக்கலாம், இப்படியும் தைக்கலாம். சில சில துணிகளுக்கு வந்து அந்த வி ஷேப்பு சிலது அந்த துணி வந்து கொஞ்சம் இழுபட பார்க்கும். அப்போ அப்படி இருக்க நீங்கள் இப்படி தைக்கலாம். இப்போ பாருங்க, நான் இப்படி ஊசியை கொடுத்து, அதாவது இந்த நாங்கள் இந்த தைச்சதுக்குள்ளால் இந்த ஊசியை கொடுத்து இப்படி எடுக்கணும். எடுக்க ஒரு கட்டு மாதிரி விழும் பாருங்க. இப்படி கட்டு மாதிரி வரும். அந்த கட்டு மாதிரி வரதை நீங்கள் இஞ்சால் தொங்கலுக்கு, அதாவது நீங்கள் எந்த பக்கத்தில் அந்த நூல் எடுக்கிறீங்களோ அந்த பக்கத்து தொங்க சைட்டுக்கு நீங்கள் இப்படி தள்ளி தள்ளி விட்டு, அதாவது இந்த சைட்டில் தான் இந்த கட்டு வரப்போதும். அதாவது நோட் போடு மாப்புலான் வந்து கொண்டு இருக்க போதும். இப்படி நீங்கள் கொடுத்து கொடுத்து இப்படி எடுத்துக்கொண்டு வாங்க. அதாவது இந்த முடிவு வரைக்கும் நாங்கள் இப்படி எடுத்துக்கொண்டு வரணும். இந்த அதாவது கீழ் துணியில் நாங்கள் குத்தா அந்த நூல் அந்த ஊசி குத்தாதபடி நாங்கள் எடுத்துக்கொண்டு வர வேணும். அதை நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும். ஏன்னா கீழ் நூல், அதாவது இந்த ஊசி வந்து கீழ் துணியில் குத்திட்டு தாண்டா அது அந்த துணியோட பெந்து கவனித்து எடுங்கோ.
முடியுது. இதை வந்து நான் இனி பின்பக்கமாக இதை விட வேணும். அதாவது அந்த ஊசியை பின்பக்கமாக கொண்டு போகிறதுக்கு முதல் நாங்கள் இதை கொஞ்சம் இதை செட் பண்ண வேணும். அதாவது இப்படி இழுத்து செட் பண்ணிக்க நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். நாங்கள் இந்த தைச்சது நல்ல ஒரு நீட்டாக படிமானத்தில் இருக்கும். இனி நாங்கள் வந்து இந்த ஊசி, அதாவது இந்த நூல் குத்தின அந்த இடைவெளிகளால் இருந்து நாங்கள் தைச்ச இடைவெளிகளால் இருந்து அதுக்கு இந்த நூலை கொண்டு போகணும். பின்பக்கமாக கொண்டு போட்டு இப்போ பாருங்க, நல்ல ஒரு நீட்டானதாக வந்துட்டு இனி நான் பின்னுக்கு வந்து நாட் போட போகிறேன். இந்த இடைவெளிகளால் ஊசியை கொடுத்து நாங்கள் எடுத்தால் நோட் விழுகுது. இவ்வளவுதான் மேலே. அதாவது ஐ தையல் நல்ல ஒரு நீட்டானது. நீங்களும் தைச்சு பழகுங்கோ. முக்கியமாக எங்களோட சாரி ப்ளவுஸின் அந்த துணிகள், சில துணிகள் வந்து அந்த இழுபடுற துணிகள் இருக்குது. இழுபடுற துணிகளுக்கு நீங்கள் அந்த வி தையல் தைக்க இயலாது. தைச்சா சிலது அந்த துணி வந்து கொஞ்சம் அதாவது அந்த கொஞ்சம் பிய்ய பார்க்கும், டேமேஜாக பார்க்கும். அப்போ அப்படி இருக்க நீங்கள் வந்து நார்மலாக ஒரு இப்படி ஐ தையல் தைச்சிட்டிங்கன்னா அந்த துணி வந்து இழுபடவும் மாட்டுது. நல்ல ஒரு துணிக்கும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். நாங்களும் நல்ல நீட்டாக தைக்கலாம். இவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் தைக்கலாம். இந்த ஐ தையல் மிகவும் ஒரு சுலபமான தையல். நீங்களும் தைச்சு பாருங்கோ. முக்கியமாக பின் பூட்டு சாரி ப்ளவுஸ்களுக்கு இது நீங்கள் தைக்கிறது நல்லது. இப்போ முன் பூட்டுக்கும் தைக்கலாம், ஆனால் பின் பூட்டு இன்னும் நல்ல ஒரு நீட்டானதாக இருக்கணும். அதே நேரம் வந்து நார்மலாக நாங்கள் ஒரு இன்ச்சு இடைவெளியில் நாங்கள் தைக்கிறது நல்லது. பின் பூட்டுக்கும் நாங்கள் நார்மலாக ஒரு இன்ச்சு இடைவெளியெலாம் தைக்கணும். ஏனென்றால் பின் பூட்டு மிகவும் ஒரு முக்கியமான பகுதி. உங்களுக்கே தெரியும், ஒரு குக்ஸ்வல் இதை நவுண்டாலும் அடுத்த பக்கம் எங்களுக்கு நல்ல ஒரு இறுக்கமாக இருக்க வேணும். அப்போ அதுக்காண்டி நாங்கள் ஒரு இன்ச்சு இடைவெளியில் எடுத்து தைக்கிறது நல்லது. அப்படி நாங்கள் தைப்போமாக இருந்தால் எங்களோட சாரி ப்ளவுஸும் நல்ல ஒரு நீட்டானதாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து நல்ல ஒரு அதாவது நல்ல ஒரு பலப்பான செக்யூரிட்டியாகவும் இருக்கும். அதாவது நல்ல ஒரு பலமானதாக இருக்கும் எங்களோட ப்ளவுஸும் வந்து. ஏனென்றால் பின்பூட்டுக்கும் மிகவும் ஒரு முக்கியம் அந்த குக்ஸ்வல். நாங்கள் ஊசி பின்னுகள் எதுவும் குத்திடாது. அப்போ அப்படி இருக்க குக்ஸ்வல் நல்ல ஒரு நீட்டாக நல்ல ஒரு இதாக நாங்கள் பலமாக தைப்போமாக இருந்தால் தான் எங்களுக்கு அடுத்த அந்த நீட்டாகவும் அதே நேரம் நல்ல ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். எங்களுக்கு பயம் இருக்காது. சில பேருக்கு அந்த பின்னுக்கு குக்ஸோல் கொழுவி இதண்டாவே பயப்படுவினம். இந்த குக்ஸோல் கலருதோ எடுக்குதோ தெரியான்னு சொல்லி கொஞ்சம் பயப்படுவினம். அப்போ அப்படி இருக்க அவைக்கும் கொஞ்சம் அந்த அவை போட்டிருக்க அந்த உடுப்புகள் போட்டிருக்க அவைக்கு கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும். சில பேர் அதையே இணைச்சி பயப்படுவினம், இது கலருதோ தெரியான்னு சொல்லி ஒரு மனதுக்கு ஒரு பயம். நாங்கள் குக்ஸை கொழுவுறது நல்ல ஒரு வடிவானதாக இருக்கும். இப்போ வேறங்க முடிஞ்சுது.
அதாவது நாங்கள் ஒரு 5 இல்லாட்டி 6 தையல் போட்டால் காணும். அதுக்கு பிறகு அந்த சுற்றி எடுக்கையும் ஒரு 7 இல்லாட்டி 8 தர நாங்கள் சுற்றி எடுத்தால் சரி, நல்ல ஒரு நீட்டானதாக வந்துடும். இப்போ பாருங்கோ, பின்னுக்கு இப்போ அதாவது பின்னுக்கு நான் நோட் போட போகிறேன். அது வீ தையல் நாங்கள் மிஷினில் தான் போடுவோம். அந்த வீ தையல் எங்களுக்கு செட் ஆகி நிற்குது இல்லையான்னு சொல்லி ஐ தையல் போட்டு தாங்கன்னு கேட்பேன். அப்போ கேட்க உங்களுக்கு ஐ தையல் போட தெரிஞ்சிருக்கணும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் துண்டு தையலேருந்து பழக சொல்லி நான் இதுக்கு தான் சொல்கிறேன். நான் தைச்சு பழகணும், வட்டக்கழுத்து, பானா கழுத்து, இல்லை வீ கழுத்து எல்லாம் தைச்சு பழகணும். அப்போ அதுக்காண்டி நான் குயிக்காக நான் இனி செய்து கொண்டு இருப்பேன். நீங்களும் தொடர்ந்து வாருங்கள். இனி வாருங்கள், நாங்கள் குக்ஸ் தைக்க வேணும். அதாவது குக்ஸுக்கும் வந்து நான் இந்த 4 ஐத்தையலுக்கும் இந்த 4 குக்ஸ் எடுத்து கொண்டு இருக்கிறேன். அதுக்கு இந்த ஃபேப்ரிக் துணி நான் முதல்ல உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இதில் வந்து நாங்கள் இனி குக்ஸ் தைக்க போகிறோம். இதில் வந்து நான் வந்து அதாவது புறப்பக்கமாக தான் வரப்போகுது. அதாவது புறப்பக்கம்ன்றது உங்களுக்கு விளங்க வேணும். நான் இந்த மடித்து தைச்ச பகுதி, அது நேரம் வந்து இது முன்பக்கம். இப்படித்தான் இப்போ குக்ஸுக்கு நாங்கள் இப்போ நாங்கள் இந்த குக்ஸை தைச்சி போட்டு நாங்கள் பார்க்க இப்படித்தான் இருக்கும், இப்படித்தான் இருக்கும், இப்படி மூடுபட்டு இருக்கும். அதனால் வாங்கோ, நாங்கள் இப்போ இதுக்குரிய அடையாளத்தை போடணும். அதாவது இந்த நாங்கள் எந்தெந்த இடத்துல நாங்கள் இந்த குக்ஸ் தைச்சிருக்கிறோமோ, அதாவது இந்த குக் எந்தெந்த இடத்துக்கு நாங்கள் குக்ஸ் தைக்கணுமோ அந்த அந்த அடையாளத்தை நாங்கள் போட வேணும். இப்போ வேறுங்கள் பார்க்கலாம். அதாவது இதையும் இதையும் இப்படி சமனாக வச்சுக்கொண்டு நாங்கள் இப்படி மடித்து போட்டு நார்மலாக சாரி ப்ளவுஸுக்கு நாங்கள் இப்படித்தான் எடுப்போம். இதில் நாங்கள் இப்படி அடையாளத்தை போடுங்க. போட்டுட்டு நல்ல ஒரு நீட்டாக நேராக நாங்கள் தைக்கலாம். இப்படி அடையாளத்தை போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு சுகமானதாக இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் வச்சு வச்சு பார்க்க தேவையில்லை. இப்போ வாங்க நாங்கள் தைக்கலாம். இதுக்கு வந்து அதாவது இந்த அடையாளம் போட்ட இடத்துல நான் வைக்க போகிறேன். இப்படி வச்சுட்டு அதாவது ஒரு கொஞ்சம் இடைவெளி முன்னுக்காக விடுங்க. ஒரு இஞ்சி அப்படி முன்னுக்காக விட்டுட்டு, நோ ஒரு சாரி 1 சென்டிமீட்டர் அப்படி முன்னுக்காக கொஞ்சம் விட்டுட்டு நீங்கள் பின்னுக்காக வச்சு தையுங்கோ. இந்த அதாவது இந்த வட்டத்துக்குள்ளே நாங்கள் போட வேணும். இந்த குக்ஸிൻ്റെ இப்படி நாங்கள் வச்சுட்டு அதாவது 1 சென்டிமீட்டர் அப்படி பின்னுக்காக தள்ளி வச்சுட்டு 1 சென்டிமீட்டர் அப்படி பின்னுக்காக தள்ளி வச்சுட்டு தான் நாங்கள் தைக்கணும். ஏன்னாண்டா இந்த ப்ளவுஸ் நீங்கள் இது ப்ளவுஸ் அண்டி நினச்சிக்கொள்ளுங்க. இந்த துணிக்கு வெளியில் இந்த குக்ஸ் தெரியக்கூடாது. அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இப்படி இப்படி கொஞ்சம் பின்னுக்கா தள்ளி வச்சுட்டு தான் நாங்கள் தைக்க வேணும், தெரியாதபடி. இப்போ பாருங்கோ, இதிலிருந்து தைச்சு அதாவது நாங்கள் இந்த துணின்ற இந்த வெளிப்பகுதியில் தைச்சு இந்த உள் வட்டத்துக்குள்ளே எடுக்கணும். உள் வட்டத்துக்குள்ளே எடுத்து நாங்கள் தைக்கணும்.
இதுவும் ஒரு இது அதாவது இந்த குக்ஸும் வந்து அவ்வளாதபடி நீங்கள் ஒரு 6-7 தரம் நீங்கள் கட்டுங்க. அப்படி இதுக்கு அதாவது இந்த வட்டத்துக்குள்ள கொடுத்து கொடுத்து தையுங்கோ. தைச்சு தைச்சு எடுத்தீங்கன்னா ஒரு 6-7 தரம் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களோட தையல் வந்து அவ்வளாது. அதே நேரம் வந்து இந்த குக்ஸும் கலர்றதுக்குரிய சந்தர்ப்பம் குறைவாக இருக்கும். நாங்களாக கலட்டினா உண்டு வழியாக மற்றபடி அதுவாக கலண்டு விழாது. சில பேர்ட்ட குக்ஸில் பார்த்தா ஒரு 2-3 தையலை போட்டு விடுவினோம், அது உடனே அவண்டு விழுந்து போடும். அப்படி நீங்கள் தைக்காமல் ஒரு 6-7 தரம் நீங்கள் தையுங்கோ. ஏனெண்டா எங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃபிட்டாக நிற்க வேணும். அதே நேரம் இந்த குக்ஸுகள் வந்து சாரி ப்ளவுஸ்களுக்கு மிகவும் ஒரு முக்கியம். ஏனெண்டா கலராதபடி இருக்க வேணும். அதனால் நீங்கள் இந்த குக்ஸ்களை நல்ல ஒரு நீட்டானதாக தையுங்கோ, நல்ல ஒரு பலமாக தையுங்கோ. சும்மா நாங்கள் தைச்சோம்னு சொல்லி சொல்லாமல் நாங்கள் தைக்கிறத நல்ல ஒரு நீட்டாக தைக்கணும். அதே நேரம் நல்ல ஒரு ஃபிட்டாக இருக்கணும். மிகவும் ஒரு முக்கியமானது இது வந்து குக்ஸ் வந்து முக்கியமானது. அப்போ அதனால் நல்ல ஒரு நீட்டாகவும் நல்ல ஒரு ஃபிட்டாகவும் நாங்கள் தைச்சா தான் எங்களுக்கு நீண்ட காலம் பாவிக்கலாம். இல்லாட்டிக்கு கலண்டு விழுந்து போடும். இப்போ இந்த நாங்கள் ஊசி பின் தான் குத்த வேண்டி வரும். நீங்கள் இதுகளில் மிஸ்டேக் விட்டாலே நார்மலாக உங்களுக்கு வர ஓர்டர்கள் விலக பார்க்கும். ஏனெண்டா ஒழுங்காக நீங்கள் தைக்கிறீங்க இல்லையான்னு சொல்லி சொல்லுவார்கள். அதனால் நல்ல ஒரு ஃபிட்டாக நல்ல ஒரு நீட்டாக உங்களால் நல்ல ஒரு நீட்டான ஒரு தையலாக இருக்கும். உங்களோட ப்ளவுஸ்களையும் பார்க்கும்போது நல்ல ஒரு அழகானதாகவும் இருக்கும். அதாவது நாங்கள் பொறுமையாக இருந்து தைக்கணும். பொறுமை இல்லாமல் நுட்பமான வேலை இதை நாங்கள் வடிவாக இருந்து நாங்கள் ஆறுதல் அதாவது நாங்கள் பொறுமையாக செய்ய வேணும். நாங்கள் குயிக்காக செய்தாலும் நாங்கள் கொஞ்சம் நாங்கள் பொறுமையாக செய்தோம்னா எல்லாமே நீட்டாக இருக்கும். அதாவது இந்த முன் பக்கத்தை சுற்றி எடுக்கணும். அதாவது இந்த குக்கின்ற இந்த வளைவு பகுதியை நாங்கள் சுற்றி தான் இந்த தையலை போடுறோம். வந்து கீழால் எடுத்து போட்டு இந்த குக்கின்ற இந்த உள் பகுதிக்கு நாங்கள் கொண்டு போகணும். அதாவது இங்கால் பக்கத்திலிருந்து அங்கால் பக்க துணிக்கு கொண்டு போய் திருப்பி நாங்கள் அந்த கட்டு போடுற மாதிரி தான் இதுவும் வந்து இப்போ ஒரு இடத்துலையே நாங்கள் ஒரு 5-6 தரம் நாங்கள் அப்படி போடும்போது நல்ல ஒரு இறுக்கமாக வரும். அதுக்கு பிறகு நாங்கள் நோட் போட்டோம்னா சரி, நோட் போட்டுட்டு நாங்கள் வந்து கட் பண்ணிட்டோம். நீங்கள் அதாவது தைத்து தைத்து பழகுங்க. நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் தைத்து பழகுறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ உங்களுக்கு சுகமானதாக இருக்கும். எடுத்து நல்ல ஒரு படிமானத்தை கொண்டு வந்துட்டோம்னா எங்களால் எல்லாமே செய்ய முடியும்.
அதே நேரம் இந்த ஐ தையலையும் சேர்த்து நாங்கள் அதாவது கொழுவணும். இப்போ பாருங்க, இப்படித்தான் வரப்போகுது. அதாவது இது கீழுக்கும் இது மேலுக்குமாக வரப்போகுது. இதுக்கு நாங்கள் இப்போ இந்த குக்ஸால் கொழுவணும். அதாவது இது நல்ல ஒரு ஃபிட்டானதாக இருக்கும். நாங்கள் நார்மலாக நாங்கள் வீ தையல் தைக்கையும் நாங்கள் நல்ல ஒரு கிட்ட கிட்டவாக நாங்கள் போட்டோம்னா நல்ல ஒரு ஃபிட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, இது என்ன நல்ல ஒரு ஃபிட்டாக இருக்குது. அதாவது இந்த குக் ஃபுல்லாகவே இதுக்குள்ளே நிற்கத்தக்கனையாக இருக்கணும். அதே நேரம் இந்த நாங்கள் போட்ட அந்த ஐ தையலும் இதுக்குள்ளே நிற்கத்தக்கனையாக இருக்கணும். பெருசாக இருந்துச்சுன்னா குக்ஸ் கலரை பார்க்கும். இப்போ அதே நேரம் நாங்கள் இதுக்குள்ளே சின்னதாக இதுன்ற அளவுக்கு நாங்கள் சின்னதாக தைத்தோம்டா நல்ல ஒரு ஃபிட்டாகவும் இருக்கும். அதே நேரம் இந்த உள்ளுக்கு நாங்கள் ஃபிட் பண்ணிக்க நல்ல ஒரு நீட்டானதாக இருக்கும், கலந்து வராது வெளியில். இதே மாதிரியே நீங்கள் வீ தையலையும் போட்டீர்களானால் நல்லா, அதாவது நல்லா சின்ன குட்டி குட்டியாக தைக்கணும், பெருசு பெருசு. இதெல்லாம் நல்ல ஒரு நீட்டாக வருகிறது. அதாவது நாங்கள் நல்ல ஒரு சின்ன சின்னதாக நாங்கள் தைப்பால அந்த குக்ஸ் கலரை தான் பார்க்கும். அதாவது நீங்கள் தைக்கிற அந்த குக்ஸ் வந்து கலரை தான் பார்க்கும். இப்போ பாருங்க, அதாவது நாங்கள் இது போடும்போதே கொஞ்சம் ஃபிட்டாக இருக்குது. அப்போ அப்படி தைச்சோம்னா தான் நல்ல ஒரு ஃபிட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, நல்ல ஒரு நீட்டாக ஃபிட்டாக இருக்கும். இப்படி தான் இருக்கும். முன்பக்கம் இப்படி தான் இருக்கும். நார்மலாக நீங்கள் தைக்கும்போது சாரி ப்ளவுஸுக்கு நாங்கள் தைக்கும்போது கொஞ்சம் வந்து நாங்கள் தைக்கிற அந்த துணி வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். இது மெல்லிய துணி என்றபடியாக உங்களுக்கு இது வெளியில் தெரியுது. நார்மலாக டாட்ஸ் மட்டும்தான் தெரியும், இந்த பெரிய பெருசு பெருசாக தெரியாது, சின்ன குட்டி டாட்ஸாக தான் தெரியும். அப்போ அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை, நீங்கள் இப்படி தையுங்கோ. அது அதே நேரம் வந்து நீண்ட காலத்துக்கு நாங்கள் வச்சு பாவிக்கத்தக்கனையாக இருக்கும். அதாவது நாங்கள் இந்த தையல் பேர்களை மறந்தாலும் எங்களுக்கு ஒரு ஞாபகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் வந்து நாங்கள் படித்ததை நாங்கள் பொக்கிஷமாக பாதுகாக்க வேணும். அப்போ அதனால் இது பிறகு நீங்கள் வேறையும் ஆக்களுக்கு கொடுக்கலாம், அதாவது உங்களுடைய ஃப்ரெண்ட் ஆக்களுக்கும் கொடுக்கலாம். இப்படி நீங்கள் செய்து படிங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லி கொடுக்கலாம். அவையும் இதை பார்த்து படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அப்போ அதனால் நாங்கள் இதெல்லாம் நல்ல ஒரு கவனமாக நாங்கள் வச்சிருக்க வேணும். இப்போ இதெல்லாம் முடிஞ்சது. இனி அடுத்தடுத்த இனி இதே முடிஞ்சது. அடுத்தடுத்த தையல்கள் துண்டு தையல்கள் மிகுதி போய் கொண்டிருக்க போது, அதாவது கழுத்துகள் இனி வெட்டி தைக்கிறது, என்ன ஓப்பன் தைக்கிறது எப்படி, கழுத்துகள் தைக்கிறது எப்படின்னு சொல்லி அதுவும் நான் உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். அதாவது முக்கியமான தையல்கள் தான் இதில் போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு பிரியோசனமான தையல்களை மட்டும்தான் நான் சொல்லி தந்து கொண்டிருக்கிறேன். இது முதல் தைச்சது, இது இப்போ தைச்சது. அதே நேரம் வந்து மெஹந்தி கிளாஸும் போய் கொண்டிருக்குது. நீங்கள் தொடர்ந்து Vanasha Sankar YouTube சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை என்னுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.